இன்று நாம் செய்த பத்து விதமான பாவங்களை தீர்க்கக்கூடிய பாபஹர தசமி நன்னாள். மிகவும் சக்தி வாய்ந்த இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய, பாராயணம் செய்யப்பட வேண்டிய இரண்டு ஸ்தோத்திரங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கிஷ்கிந்தா வாசத்தின் பொழுது வானரர்களிடம் உபதேசித்த இந்த கங்கா ஸ்துதியை நாம் பாராயணம் செய்தோமேயானால் கலியுகத்தில் நினைத்த மாத்திரத்தில் பாவங்களை அழித்து உய்விக்கும் திருநாமம் ஸ்ரீராமநாமம். ஆனால் ஸ்ரீராமனே கங்கையின் மகாத்மியம் தன் திருநாமத்தை விட மிகவும் சக்தி வாய்ந்தது என்று உபதேசிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரத்தை கூறினோமேயானால், கேட்டோமேயானால் எப்பேற்பட்ட பாவங்களும் நீங்க பெறும். மேலும் ஸ்கந்த புராணத்தில் கூறப்பட்ட தச பாபஹர கங்கா ஸ்துதியும் சேர்த்து தெரிஞ்சுக்க போறோம். புண்ணிய நதியாம் கங்கையை துதி செய்யும் இந்த ஸ்தோத்திரம் ஸ்கந்த புராணத்தில் உள்ளது. அரிதான சக்தி வாய்ந்த இந்த ஸ்தோத்திர பாராயணம் முந்தைய பத்து பிறவிகளில் செய்த பாவங்களை, பத்து விதமான பாவங்களை அழித்து இப்பிறவியில் ஏற்படும் இன்னல்களையும் இடர்களையும் எதிர்நோக்க துணிச்சலான மன ஆற்றலை அருளும் வல்லமை கொண்டது. அப்படிப்பட்ட இரண்டு ஸ்தோத்திரங்களை ஒவ்வொன்றா இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். முதல்ல ராமச்சந்திர மூர்த்தியால கூறப்பட்ட கங்கா ஸ்துதியை தெரிஞ்சுக்கலாம். ஹே வானரர்களே, இந்த புண்ணிய நதியின் மகிமையால் என்னுடைய பிதாவான தசரத மகாராஜா தன்னுடைய பாவங்களையெல்லாம் களைந்து சொர்க்கலோகம் செல்ல முடிந்தது. கங்கா மாதா இவ்வுலகின் ஜீவராசிகளுக்கெல்லாம் அன்னை ஆவாள். பக்தர்களுக்கு புத்தியையும் முக்தியையும் அருளக்கூடிய சக்தி வாய்ந்தவள். கொடிய குற்றத்தையும் பாவங்களையும் மன்னித்து அழித்து நற்கதி அளிப்பவள். புண்ணிய நதியான கங்கைக்கு ஈடு புவியில் இல்லை. அன்னையின் கருணா கடாட்சம் நாம் மீண்டும் மீண்டும் செய்யும் பாவங்கள் அனைத்தையும் அழிக்கும். எதிரிகளை நமது நண்பர்கள் ஆக்கும். விபீஷணனின் நட்பு கிடைத்தது கங்கா மாதாவின் அருளாசியால் தான். சீதையை மீட்டது ஹனுமானின் உதவி கிட்டியது. லங்கை மற்றும் அரக்கர்களின் அழிவு அனைத்தும் அன்னையின் மகிமையால் தான். கங்கா மாதாவை இடைவிடாது துதித்து கௌதமர் மகாமுனிவர் ஆனார். கைலை வாழ் சிவபெருமான் அன்னையை துதித்து தன்னுடைய ஜடாமுடியில் வசிக்கும் பேறு பெற்றார். கங்கா மாதா தன்னை நம்பி நாடியவர்களின் கேடுகள் அனைத்தையும் நீக்கி மனோபீஷ்டங்களை பூர்த்தி செய்யும் ஆற்றல் பெற்றவள். அத்தகைய மகத்தான சக்தி வாய்ந்த அன்னையை தரிசனம் செய்வோம். நமது உடல், மனம், புத்தி, வாக்கு அனைத்தும் ஒரு சேர கங்கை அன்னையிடம் அபயம் நாடி அவள் புகழ் பாடுவோம் என்று கூறி ஸ்ரீராமச்சந்திரால் கூறப்பட்ட கங்காஸ்துதி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீராமச்சந்திர உவாச்ச அஸ்யா பிரபாவாத்தரயோ யாசௌ மம பிதா பிரபுः சர்வ பாப விநிர்முக்தஸ்ததோ யாதஸ்த்ரிவிஷ்டபம் இயம் ஜனித்ரி சகலஸ்ய ஜந்தோர்புக்திப்ரதா முக்திமதாபி தத்யாத் பாபானி ஹன்யாதபி தாருணானி கான்யானயாஸ்தத்ர நதி சமானா ஹதானி சஸ்வத்துரிதானி சைவ அஸ்யா பிரபாவாதரயः சகாயாக விபீஷணோ மைத்ரமுபைதி நித்யம் சீதா ச லப்த்வா ஹனுமாंश्च பந்துகு லங்கா ச பக்னா சகணம் யி ரக்ஷோ அதம் யி யஸ்யா பரிசேவனேன யாம் கௌதமோ தேவவரம் பிரபூஜ்ய சிவம் சரண்யம் சஜடாமவாப சேயம் ஜனித்ரி சகலேப்சிதானாம் அமங்கலானாம் அபி சந்நிஹந்திரி ஜகத் பவித்ரீகரணைகதக்ஷா திருஷ்டாத்ய சாட்சாத் சரிதாம் சவித்ரீ காயேன வாசா மனசா சதைனாம் व्रजामि கங்காம் சரணம் சரண்யாம். இதி ஸ்ரீ பிராஹ்மே மகாபுராணே தீர்த்த மாகாத்ம்யே கௌதமீ மாகாத்ம்யே ஸ்ரீராமகிருத ஸ்ரீ கங்காஸ்துதி நாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஸ்கந்த புராணத்தில் உள்ள கங்கா ஸ்துதியை தெரிஞ்சுக்கலாம். ஈஸ்வர உவாச்ச. ஓம் நம சிவாயை கங்காயை சிவதாயை நமோ நமக. நமஸ்தே விஷ்ணுரூபிண்யை பிரம்மமூர்த்தியை நமோ நமக. நமஸ்தே ருத்ரரூபிண்யை சாங்கர்யை தே நமோ நமக. சர்வதேவஸ்வரூபிண்யை நமோ பேசஜமூர்த்தயே. சர்வஸ்ய சர்வவியாதீனாம் பிஷக்ஸ்ரேஷ்ட்யை நமோஸ்துதே. ஸ்தாஸ்னுஜங்கம சம்பூத விஷஹந்தியை நமோஸ்துதே. சம்சார விஷநாசின்யை ஜீவனாயை நமோஸ்துதே. தாபத்ரிதய சங்கர்த்தியை பிராணேஷ்யை தே நமோ நமக. சாந்தி சந்தானகாரிண்யை நமஸ்தே சுத்தமூர்த்தயே. சர்வசம்சுத்திகாரிண்யை நம பாபாரிமூர்த்தயே. புக்திமுக்திப்பிரதாயின்யை பத்ரதாயை நமோ நமக. நமஸ்திரைலோக்கியபூஷாயை திரிபதாயை நமோ நமக. நமஸ்திரிசுக்லசம்ஸ்தாபை அமாவத்யை நமோ நமக. திரிகுதாசன சம்ஸ்தாயை தேஜோவத்யை நமோ நமக. நந்தாயை லிங்கதாரிண்யை சுததாராத்மனே நமக. நமஸ்தே விஸ்வமுக்கியாயை ரேவத்யை தே நமோ நமக. பிருகத்யை தே நமஸ்தேஸ்து லோகதாத்யை நமோஸ்துதே. நமஸ்தே விஸ்வமித்ராயை நந்தின்யை தே நமோ நமக. பிருத்வ்யை சிவாமிருதாயை ச சுவృషாயை நமோ நமக. பராபரசதாட்யாயை தாராயை தே நமோ நமக. பாசஜாலன கிருத்தின்யை அபின்னாயை நமோஸ்துதே. சாந்தாயை ச வரிஷ்டாயை வரதாயை நமோ நமக. உக்ராயை சுகஜகத்யை ச சஞ்சீவின்யை நமோஸ்துதே. பிரம்மிஷ்டாயை பிரம்மாதாயை துரிக்தன்யை நமோ நமக. பிரணதார்த்தி பிரபஞ்சின்யை ஜகன்மாத்ரே நமோஸ்துதே. சர்வாபத்பிரதிபக்ஷாயை மங்களாயை நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி அரே தேவி நாராயணி நமோஸ்துதே. நிர்லோபாயை துர்காந்தியை தக்ஷாயை தே நமோ நமக. பராபரபராயை ச கங்கே நிர்வாணதாயினி. கங்கே மமாக்ரதோ பூயா கங்கே மே திட்டபிஷ்டதः.
கங்கே மே பார்ஸ்வயோரேதி ரங்கே त्वय्यत्तु मे ஸ்திதிः. ஆதௌ த்வம் அந்தே மத்யே ச சர்வத்வம் காங்கதே சிவே. त्वमेव மூலம் பிரகிருதிஸ்த்வம் புமான் பர ஏவ யி. கங்கே த்வம் பரமாத்மா ச சிவஸ்துப்யம் நம சிவே. பலஸ்ருதிः யகிதம் படதே ஸ்தோத்திரம் ஸ்ருணுயாச்சத்ரதயாத்பியः தசதா முச்யதே பாபை காயவாக்சித்த சம்பவைः. ரோகஸ்தோ ரோகதோ முச்யேத் விபத்யஸ்ச விபத்யதக. முச்யதே பந்தனாத் பத்தோ பீதோ பீதே பிரமுச்யதே. சர்வான் காமான் வாப்னோதி பிரேத்ய சத் திவம் व्रजेत्. திவ்யம் விமானமாருஹ்ய திவ்யஸ்திரீ பரிஜீவிதக. गृहेऽपि लिखितं यस्य सदा तिष्ठति धारितं. नाग्निचौरभयं तस्य न सर्पादिभयं क्वचित्. ज्येष्ठे मासे स्थिते पक्षे दशमी अत संयुता. संगरे त्रिविधं पापं बुधवारेण संयुता. तस्यां दशम्याम् एतत् स स्तोत्रं गङ्गाजले स्थितः. यः पठेत् न च कृतस्तु दरिद्रो वापि चाक्षमः. सोऽपि तत्फलमाप्नोति गङ्गां सम्पूज्य यत्नतः. पूर्वोक्तेन विधानेन यत्फलं सम्प्रकीर्तितं. यथा गौरी तथा गङ्गा तस्मात् गौर्यास्तु पूजने. यो विधिर्विहितः सम्यक् सोऽपि गङ्गा प्रपूजने. यथा गन्त्वं तथा विष्णो यथा त्वं तु तथा ह्युमा. उमा यथा तथा गङ्गा च तद्रूपं न विद्यते. विष्णुरुद्रान्तरं चैव यो ब्रूते मूढधीस्तु सः. इति श्रीस्कान्दे महापुराणे एकाशीतिसाहस्र्यां संहितायां तृतीये काशीखण्डे श्रीगङ्गादशहरास्तोत्रं சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. இன்றைய தினம் கேட்க வேண்டியது கங்காதேவியினுடைய அவதார தினம். நம்மளுடைய பத்து விதமான பாவங்களை, பத்து ஜென்ம பாவங்களை நீக்கக்கூடிய அற்புதமான தினத்தில் கேட்டு அனைவரது பாவங்கள் நீங்கி இன்பமான வாழ்க்கை வாழ வேண்டுங்கிற பிரார்த்தனையோட தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நேரத்தோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.